அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியின் இணைய நேயர்களே, புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் இன்றைய தினம் அருள் நேர பகுதியில் ஆனந்த ஆரம்பத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. மாங்கனி உடைந்து தேங்க வயல் வந்து மாண்பு நல் விளைந்த வளநாடா மாந்ததவர் உண்பர்கோன் பரவி நின்ற மாந்துரை அமர்ந்த பெருமானே. thirunyanasambandha perumanal பாடல் பெற்ற தலம் இந்த தலம். அண்மையிலே சில தினங்களுக்கு முன்பு நாம் வரலாறும் வழிபாடும் என்று ஒரு தலைப்பு குறித்து பதிவு செய்தோம். அவ்வப்பொழுது திருக்கோவிலினுடைய வரலாறுகள் என்ன, அதனுடைய வழிபாடு என்ன என்பதை வெளியில் தெரியாத வேறாக இந்த மண்ணுக்குள் மறைந்திருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்கள், புராதன கோயில்கள், மிக பழமை வாய்ந்த ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஆலயங்கள் இவற்றை குறித்து அவ்வப்போது நேயர்களுக்கு பதிவு செய்யலாம் என்பது நம்முடைய எண்ணம். நம்முடைய தமிழகத்தினுடைய மையப்பகுதியாக இருப்பது புகழ்கோட்டையாக விளங்கும் malai kottai. ஒரு பக்கத்திலே நாம் பார்த்தோம் என்றால் kaveri நதியினில் சோலைகள் நடுவினில் அந்த sriranga gopuram. அப்படி உலகத்தினுடைய பரந்து விரிந்த ராஜகோபுரம் உடைய ஸ்ரீரங்கத்து ரங்கமன்னாரிடம் இருந்து அப்படியே கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்தோம் என்று சொன்னால் திரு ஆனைக்கா ஜலகண்டேஸ்வரர் சிவபெருமான் நீர்த்தலமாக அங்கே இருக்கக்கூடியது. இவற்றை வணங்கிவிட்டு நாம் samayapuram சென்றால் கேட்டவருக்கு கேட்ட வரங்களை தரக்கூடிய அந்த தாய். இவற்றையெல்லாம் விட இறைவனே தாயாக மாறி thayumanavarஆக மாங்கிய மலைக்கோட்டையினுடைய கீழ்ப்பகுதி thayumanavar சன்னதி, புகழ்வாய்ந்த aiyappan kovil என்று புகழ் சேர்க்கக்கூடிய திருச்சியின் வரலாறை படிக்கின்ற போது அதனுடைய 15 கிலோமீட்டருக்குள் lal gudi செல்லக்கூடிய வகையில், திருச்சியிலிருந்து lal gudi செல்லக்கூடிய வகையில் thirumandurai என்று ஒரு ஊர் இருக்கிறது. இது ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் திருக்குடமுழுக்கை நடத்தி வைத்த திருத்தலங்களில் ஒன்று. புதுப்பெரியவா, பாலப்பெரியவா, இன்னும் பல்வேறு வைணவ பெரியவர்களும் வந்து சிறப்பு செய்த இந்த தலம் ஒரு அமைதியாக தென்றலாக வீசக்கூடிய காற்று, ஓடக்கூடிய kaveri நீர், இதற்கு மத்தியில் உள்ள மாங்கனி மரங்களுக்கு நடுவில் அமைந்திருக்கக்கூடிய பரந்து விரிந்த இந்த திருக்கோயிலின் உள்ளே சென்றால் அற்புதமாக ambaraneswarar என்கின்ற உலகத்தின் அம்மையப்பனாக காட்சி தரக்கூடிய சிவபெருமானும், வாலாம்பிகை தாயும் இடம்பெற்றிருக்கக்கூடிய திருக்கோயில். அதன் உள்ளே அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஞானசம்பந்தர் இந்த நால்வருக்கும் ஒரு தனி சன்னதி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக விநாயகப் பெருமான், முருகன், உள்ளே கம்பீரமாக சிவன் காட்சி தருகின்றார். இதற்கு மத்தியில் வெளிப்பிரகாரத்தில் மிக மிக இந்தியாவினுடைய குறிப்பிட்ட சன்னதிகளில் ஒன்றாகிய ஆதிசங்கர பகவத்பாதா அத்வைதத்தை இந்த மண்ணில் பரப்பிய அந்த ஞான குருவுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கிறது. அந்த வெளிப்பிரகாரத்தில் வள்ளி தேவ சமேத முருகப்பெருமான் காட்சி தந்திருக்கக்கூடிய காட்சியும், அருணகிரிநாதருடைய திருப்புகழில் அந்த மாந்துறை பற்றி பதிவு செய்திருக்கக்கூடிய பாடல் கல்வெட்டும், அதைத் தொடர்ந்து கஜலட்சுமி, அதன் தொடர்ச்சியாக தலைவிருட்சம், நவக்கிரகத்தை வழிபட்டு உள்ளே சென்றோம் என்று சொன்னால் அதனுடைய உள்ளமெல்லாம் நாம் சிவன் பக்கமே சாயக்கூடிய வகையில் அன்னாபிஷேகம், ஐப்பசி மாதம் வரக்கூடிய அன்னாபிஷேகம், பிரதோஷம் என்கின்ற பல நிகழ்வுகள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தஞ்சை, trichy, புதுகை, பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரை போன்ற ஜில்லாக்களில் பல அந்தணர் பெருமக்களுக்கு குலதெய்வ வழிபாடாகவும் பிறருக்கு இஷ்ட தெய்வ வழிபாடாகவும் இருக்கிறது. அந்த திருக்கோயிலினுடைய வாசலிலேயே ஒரு காட்டுக்கோயில் என்று சொல்லக்கூடிய கருப்பண்ண சுவாமி, கருப்பு சாமி, காத்த சாமி அப்படி கம்பீரமாக அந்த ஒரு வேல் போன்று இருக்கு. அதுக்கு அபிஷேகம் பண்ணி தலைப்பா சொல்லுவாங்கல்ல, உருமா கட்டி அப்படியே பக்கத்தில் வேல், வில், சின்ன சின்ன யானை, குதிரைகள் இவையெல்லாம் எண்ணெய் படிந்து இருக்கிறது. இன்றைக்கும் அன்னம் பாலிக்கின்ற போது நூற்றுக்கணக்கான காகங்கள் வந்து மதிய உணவை அங்கே உட்கொள்வதை நாமே கண்ணார பார்க்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் கிராம மக்களினுடைய ஒற்றுமை அங்கே மேலோங்கி இருக்கிறது. சிவத்தலத்தில் இங்கே என்ன சிறப்பு என்றால் ஆகமத்திற்கு எவ்வளவு முக்கியத்துவம் தருகின்றார்களோ அதுபோல தேவாரம், திருவாசகம் இவை எல்லாவற்றிற்கும் மேல சமயக்குறவர்களுடைய சிறப்பு, உளவார திருப்பணி, முற்றோத்தல், பஞ்சாட்சரம் படித்தல், இவை எல்லாவற்றிற்கு மேல் அன்னம் பாலித்தல் என்று ஒரு திருக்கோயிலுக்குரிய அத்தனை நிறைவையும் இந்த thirumandurai பெற்றிருக்கிறது. அத்தோடு மட்டுமல்லாமல் இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இத்திருக்கோயிலில் நித்திய அன்னதான திட்டத்திலும் சேர்ந்திருப்பதால் மதிய வேளைகளில் மக்கள் இதமாக அமர்ந்து பசியாறி செல்கின்ற கண்கொள்ளா காட்சியை பார்க்கின்றோம்.
ஆனால் அங்கே என்ன சொல்கின்றார்கள்? வாழ்க்கையில் ஒரு முறையேனும் நீங்கள் மாந்துறை சென்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஆனந்தம் பெற nyana sambandha peruman அருளிய இந்த தலத்திற்கு சென்றால் அவ்வளவு சீரும் சிறப்பும் வாய்ந்தது என்கின்றார்கள். எவ்வளவு வரலாற்றையும் அந்த பூலோக வரிசைப்படி திருச்சியினுடைய வரைபடைப்படி சொல்வதனுடைய நோக்கம், ஒரு முறையேனும் மாந்துறை சென்று மாற்றம் பெற்று வாழ்க்கையில் ஏற்றத்தோடு ஆனந்தம் பெறுங்கள். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.